ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று சனிக்கிழமைங்க, மகா பிரதோஷம். இன்றைக்கி இந்த மூணு பொருளையும் உங்கள் நிலைவாசலில் இந்த மாதிரி கட்டுனீங்கன்னா பண வரவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள். எளிய பரிகாரம், கண்டிப்பாக அதில் உங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் நீங்கள் செய்யக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது வச்சு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் உங்களுக்கு பலன் கிடைக்குங்க.
வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா எல்லா விதமான பொருளாதார பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முப்பது நாட்களுமே நீங்கள் சிவபெருமானை வழிபட, ஆனால் மாதத்தில் வரக்கூடிய அந்த ரெண்டே ரெண்டு பிரதோஷ தினத்தில் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா மாதம் முழுக்க வழிபட்ட ஒரு பலனை ஏற்படுத்த முடியும். pradosham நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வித தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான், அற்புதமான விரதம் தான் இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷ வேளையில் எல்லா தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானும் வணங்குறதுக்காக கோவிலுக்கு வருவாங்க. நந்தி தேவரோட அபிஷேகத்தை பார்த்துட்டு சிவபெருமானை நமஸ்காரம் பண்ணிட்டு வணங்கிட்டு போவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். அதனால தான் பிரதோஷ வேளையில் நம்ம சிவன் கோவிலுக்கு போகும்போது சிவபெருமானோட அருளை மட்டும் இல்லைங்க, எல்லா கடவுளோட அருளையும் ஒரு சேர பெற முடியும் அப்படிங்கிற பிரதோஷத்தோட ஒரு முக்கியமான நோக்கமே இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பிரதோஷ சிறப்பு தான். அதுலேயும் சனி பிரதோஷத்தை பற்றி நம்ம சொல்லவா வேணும்? ஒரே ஒரு சனி பிரதோஷத்தை நீங்கள் முறையாக விரதம் வந்து வழிபட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னா வருடத்துக்கான பிரத ஐந்து வருடத்துக்கான பிரதோஷ வழிபாடு செஞ்ச ஒரு பலனை நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த ஒரு சனி பிரதோஷத்துக்கு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த sani pradosham ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு முறை வர்றதே அதிசயமானால் இந்த ஒரு ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் மாதமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு பதினைந்து நாட்களில் ரெண்டு சனி பிரதோஷம் வந்திருக்கு. ஆகஸ்ட் பதினேழு ஆவணி ஒன்றாம் தேதி ஒரு சனி பிரதோஷத்தை நாம் கடந்து விட்டோம். ஒருவேளை அந்த ஒரு சனி பிரதோஷத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க, வழிபடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி வரக்கூடிய சனி பிரதோஷத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஆக ஆவணி பதினஞ்சாம் தேதி இன்றைய நாள் பயன்படுத்திக்கோங்க. ஒரே ஒரு சனி பிரதோஷம் நாளைய தினம் இருக்குது, அதாவது இன்றைய தினம் இருக்குது. நமச்சிவாயான்னு கும்பிட்டு சிவபெருமானை வணங்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த நொடியே ஓ ஓடி வந்து உதவி செய்வார். தென்னாட்டுக்கும் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஒரே ஒரு தடவை இந்த இதை வந்து சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து சரியாயிடும். மாலை நாலரை டு ஆறு மணி நேரத்தில் கோவிலுக்கு போங்க. ஒரே ஒரு மாதமும் இந்த திரையோதசி திதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திதியை தான் எடுத்துக்கிறோம். நாள் முழுக்க திரையோதசி திதி இருந்தாலும் அது மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி இதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷமான பிரதோஷத்தோட அந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான். நீங்கள் கோவிலுக்கு போங்க, நந்தி தேவருக்கு அபிஷேகம், சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்கும். அது போல் போய் கலந்துக்கோங்க. அபிஷேகத்துக்கு இதை வாங்கி கொடுக்கணும் அதை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் சிவபெருமான கோவில் கோவிலை காலடி எடுத்து வைங்க. அது மட்டும்தான் நீங்கள் வைக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களை கோவிலில் அனுமதிக்கிறாருன்னா கண்டிப்பாக அவரோட அருள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். எப்படியாவது அந்த பிரதோஷ வேளையில் இல்லை அப்படி இல்லைன்னா கூட பிரதோஷ நாளில் முழுக்க இருக்கக்கூடிய அந்த நாளில் சிவபெருமானோட நாமத்தை பாடிட்டே இருங்க, கோடி புண்ணியம் ஏற்படும். இந்த ஒரு பரிகாரம் இதை நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் செஞ்சு வச்சிங்கன்னா வீட்டில் நிலைவாசலில் வெளிப்பக்கமாக கட்டி வைக்கணும். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஒரு துணி, ஒரு உள்ளங்கை அளவு துணி இருந்தால் போதும். சின்னதாக மூட்டை கட்டுறதுக்கு ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த துணி அப்படிங்கிறது வெள்ளை நிறத்தில் இருந்தால் ரொம்ப சிறந்தது. சிவபெருமான் அதாவது சந்திர பகவானே அதிபதியாக இந்த சிவன் தான். சந்திர பகவானுக்கு உரிய நிறம் வெண்மை நிறம். சந்திர பகவானோட அருளையும் சிவபெருமான் அருளையும் ஒரு சேர கிடைக்கக்கூடியது வெண்மை நிறத்தை அதிகமாக பயன்படுத்தலாம். வெண்மை நிறத்தில் ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. சதுரமாக உங்களோட உள்ளங்கை அளவுக்கு இருந்தால் கூட போதும். அதில் முக்கியமான மூன்று பொருட்கள் போட போகிறோம். அதில் பொருள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றிலை. விசேஷங்களுக்கு இந்த வெற்றிலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு இருக்கிறது. எந்த ஒரு பூஜையாக இருக்கட்டும், அர்ச்சனையாக இருக்கட்டும், அபிஷேக ஆராதனையாக இருக்கட்டும், கண்டிப்பாக வெற்றிலை இல்லாமல் இருக்காது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வெற்றிலை கடவுள் உங்கள் பக்கம் வசியம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் அந்த வெற்றிலை. அந்த ஒரு வெற்றிலை, ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு முக்கியமான பொருள் சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது வில்வ இலை தாங்க. எல்லா கோவில்களையும் பிரதோஷ வேளைகளில் சிவபெருமானுக்கு நந்திதேவனுக்கும் வில்வ அர்ச்சனை நடக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வில்வ இலையை ஒரே ஒரு இலையாக எடுத்துக்கோங்க. மூணாவது ஒரு முக்கியமான பொருள், இப்போ நம்ம இதுக்கு பயன்படுத்தக்கூடிய வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலர். ஒருவேளை உங்களுக்கு வெள்ளை நிறத்தில் மலர் கிடைக்கல அப்படின்னா சந்திர பகவானுக்கு உரிய நிறம் வெண்மைன்னு சொல்லி இருக்கோம் இல்லைங்களா? அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை பயன்படுத்திக்கோங்க. பச்சரிசி, பச்சரிசியுமே சந்திர பகவானுக்கு உரிய தானியம் தான். சந்திர பகவானுக்கு உரிய தானியம். நெல், நெல்லில் இருந்து கிடைக்கக்கூடிய அரிசி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு பொருட்களையும் வெற்றிலை, ஒரே ஒரு வில்வ இலை, மூணாவதாக வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அது ஏதாவது ஒரு மலர் இல்லைன்னா ஏதாவது ஒரு தானியமோ எடுத்துக்கோங்க. இந்த மூன்று பொருளையும் ஒன்றா சேர்த்து அந்த வெண் வெண்மை நிற மூட்டையாக வந்து தயார் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாதிரி தயார் பண்ணதை வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கீங்க இல்லைங்களா? அதாவது முடிஞ்சால் அந்த மூட்டையை மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இறைவா, எங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு வரணும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சுத்தமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக இந்த pradosham அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய விளக்கக்கூடியது தான் கிரக தோஷங்களையும் எங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இருந்துச்சு ஏற்பட்டுச்சுன்னா அது எல்லாத்தையுமே சமநிலையாக இருக்கணும். வாழ்க்கையில் முன்னேறதுக்கும் தாழ்த்த ப நிலையில் இருக்கிறதுக்கும் சரி செய்கிறதுக்கும் அத்தியாவசிய பொருட்களும் எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிறத வச்சு நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த சிவபெருமானை மனதார வேண்டிக்கோங்க. அந்த வெள்ளை நிற மூட்டையை அந்த சிவபெருமான போட்டோவுக்கோ சிலைக்கோ முன்னாடி அப்படியே வச்சுட்டு பிரதோஷோட இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். சொல்லப்போனால் திரியோதசி, அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை நாலு நாற்பத்தி ரெண்டுலேருந்து கூட செய்யலாம். அல்லது மாலை நாலு டு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே இதை நீங்கள் வந்து செஞ்சிடுங்க. செஞ்சுட்டு பிரதோஷ வேளையில் கூட நீங்கள் இந்த மூட்டையை தயார் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்ததுமே அப்புறம் அதுக்கப்புறம் இந்த மூட்டையை தர தயார் செய்யலாம். சிவபெருமானோட தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்த அந்த நேரத்தில் கூட இந்த ஒரு மூட்டையை தயார் செஞ்சு சிவபெருமானோட பாதத்தில் அந்த மூட்டையை அப்படியே வச்சுட்டு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலையில், அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதி அந்த மூட்டையை அப்படியே உங்கள் வீட்டோட நிலைவாசலில் வெளிப்பக்கமாக கட்டி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த மூட்டை உங்கள் பார்வையில் படுறது மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி விட்டுருங்க. எந்த தேதி வேணால், அதாவது பிரதோஷ அன்னைக்கு இரவே பூஜை அறையில் இது கண்டிப்பாக வந்து வைக்கிறது தவறு கிடையாது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தி மட்டும் இல்லைங்க, தெய்வ சக்தி உங்களே தேடி வரும். கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த மூட்டையை கட்டி விடுறதுனால மூட்டையை எப்போ பிரித்து பார்க்கலான்னா பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறமா பிரித்து அந்த பிரதோஷத்தை இப்போ அந்த மூட்டையை பிரித்து பாருங்கள். பிரதோஷத்தை விட்டுட்டு அடுத்த அடுத்த ஒரு மாதம் கழித்து இந்த மாதிரி வந்து மூட்டையை வந்து நீங்கள் அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். மாற்றி அதுக்குள்ளே இருக்கிற பொருட்களை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு இது மீதி பொருட்கள் என்ன தேவையோ அதெல்லாம் வந்து திரும்ப அதிலேயே வச்சு திரும்பவும் பிரதோஷ நாட்களில் அந்த மூட்டையை வந்து நீங்கள் தயார் செய்து செஞ்சு வீட்டு நிலைவாசலில் கட்டுங்க. ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஓம் சரவணபவ.